புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு ஆக சிறந்த முருக பக்தன். ஒரு முறை பழனி மலையில் நம்பியார் கடவுள் பக்தர்னு எல்லாருக்கும் தெரியும். நம்பியாருடைய மகனை எம்ஜிஆர் அவருடைய தோள் மேலே தூக்கிட்டு பழனி மலைக்கு நடந்தே போயிட்டுருக்காரு. போயிட்டு மேலே பழனி மலையில் போன உடனே தான் தெரிஞ்சது, அங்கே இருந்த கூட்டம் அத்தனையுமே எம்ஜிஆர் வந்துருக்கிறாருன்னு உடனே அங்கே இருந்தவங்க அத்தனை பேருமே எம்ஜிஆர் அண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிடுச்சு, தப்பாயிடுச்சு, நம்மளே முருகனை கும்பிட்றவங்களாம் நம்மளை வந்து நம்மக்கிட்ட வந்துட்டாங்க, இனி இந்த தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் கோயிலுக்கு போகிற விஷயத்தை நிறுத்திக்கினார். அதன் பிறகு அவர் திராவிட கட்சியில் இருந்தார். ஆனாலும் அவர் ஒளி விளக்கு அவருடைய 100வது திரைப்படத்தில் எம்ஜிஆர் முருகருக்கு முக்கியத்துவம் கொடுத்து முருகர் சிலையை வச்சு இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு அப்படின்ற பாடலை கூட உருவாக்குனது எம்ஜிஆர் முருக பக்தன் என்கின்ற ஒரு அடையாளம் தான் அது. அது போக தாய் மூகாம்பிகை கூட எம்ஜிஆர் வந்து தங்கத்தால் வாள் கொடுத்துருக்கார். ஏங்க, கடவுள் மறுப்பாளர் கிடையாது எம்ஜிஆர்.